இந்த சப்த கண்ணிகள் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே செஞ்சுட்டு வராங்க இப்போதான் தான் பார்த்திங்கன்னா குலதெய்வம் இப்போ குலதெய்வத்தோட சக்தி இப்போ தான் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க குலதெய்வம்னு ஒன்று இருக்க நம்ம போய் டச் பண்ணணும் அதேமாதிரி கோயிலுக்குலாம் போனால் ஜெண்டலாக வழிபட்டு வந்துடுறாங்க அங்கே சப்த கண்ணிகளையும் வணங்க வேண்டும் குலதெய்வம் எப்படியும் அப்படியே சப்த கண்ணியோடைய ஆசீர்வாதங்களும் அவங்களுக்கு பார்வை நமக்கு வேணும் ஸோ அப்போது சப்த கன்னிகளுக்கு அந்த பிராமி தேவி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அதாவது அவங்க தான் அந்த தலைமை அப்படின்னு வச்சுக்கலாம் ஸோ அப்போது வந்து பிரம்மனுக்கு ஈக்குவலாக படைத்தலுக்கு ஈக்குவலான ஒரு சக்தியை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா பாருங்களேன் ஒருத்தவங்க கல்யாணம் ஆகலையா வேலை கிடைக்கலையா டிஸ்டர்பன்ஸ் இருக்கா நோய் வாய்ப்பட்டுருக்காங்களா எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போக வேண்டும் பிரச்சனைகள் எதுவாக வேண்டுமானாலும் எனக்கு வீட்டுக்கு வரமாய் வர வேண்டும் ஐஸ்வர்யம் கல்வி ஞானம் என்னென்னலாம் ஒருத்தவங்களுக்கு வந்து வாழ்க்கையை உயர்த்துமோ அத்தனையும் நம்ம அந்த பிராமி தேவியத்தை கேட்டுக்கலாம் வேண்டிக்கலாம் வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது தெய்வீக வழிபாடு தெய்வீக சிந்தனையோடு எல்லா வகையான சகல ஐஸ்வர்யங்களையும் எல்லா தாது சக்திகளையும் தாது சக்தினாக்கா வீட்டுக்கு தேவையான அத்தனையுமே பொன் பொருள் சேர்க்கை எல்லாத்தையுமே இதெல்லாம் வந்து சேரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிராமி தேவி வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது சப்த கண்ணிகளில் முதன்மையான கடவுள் அப்படின்னு சொல்லலாம் பிரம்மனுக்கு ஈக்குவான ஒரு சக்தி பிரம்மன் அவருக்கு பக்தி சக்திகளை எல்லாமே அப்படி கொடுத்துருக்குறார் ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வழிபடும் முறைன்னே ஒன்று இருக்குது ரொம்ப சிம்பிளான ஒரு முறை தான் இதை கிழக்கு முகமாக வைக்கக்கூடிய ஒரு விளக்கு தான் அந்த விளக்கு வந்து சுத்தமாக சூப்பராக செய்ய வேண்டிய விஷயந்தான் வீட்டில் ச பார்த்திங்கன்னாக்கா அந்த சப்த எல்லாம் வச்சு வழிபட்டு வைக்க மாட்டாங்க கோவிலுக்கு தான் போவாங்க கோவிலில் பார்த்திங்கன்னா சப்த கன்னிகள் இருப்பாங்க அதில் முதன்மையான கடவுள் ஸோ அவங்கள வந்து பிராமி தேவியை மனசில் வச்சுட்டு எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தான் ஸோ அவங்களுடைய சக்திகள் வந்து மிகப்பெரிய விஷயம் ஸோ எல்லா வகையான வரம் அதாவது வேண்டிய வரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சப்த கண்ணிகள் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே செஞ்சுட்டு வராங்க இப்போதான் தான் பார்த்திங்கன்னா குலதெய்வம் இப்போ குலதெய்வத்தோட சக்தி இப்போ தான் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க குலதெய்வம் ஒன்று இருக்க அதை நம்ம போய் டச் பண்ணணும் அதேமாதிரி கோயிலுக்குலாம் போனால் ஜெண்டலாக வழிபட்டு வந்துடுறாங்க அங்கே சப்தகன்னிகளையும் வணங்க வேண்டும் அந்த கோயிலில் சப்த கண்ணிகள் இருக்கான்னு கேளுங்க எந்த கோயிலுக்கு போனாலும் இருக்குது அப்படின்னாக்கா பிராமி தேவியை மனசில் நினச்சிக்கிட்டு பிராமி தேவியே எனக்கு எல்லா வரத்தையும் கொடு எல்லா வகையான சகல ஐஸ்வர்யத்தையும் கொடு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு வரம் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ அப்போது நம்ம வந்து அதில் ஒரு சின்ன வழிபாடு முறை இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா அது ஒன்றுமே இல்லை ஒரு தாம்பழம் தட்டு மட்டும் எடுத்துகிட்டு போயிடுங்க எங்கே எந்த கோயிலில் சப்தகன்னிகள் இருக்காங்களோ அவங்களுடைய முதன்மை கடவுளாகிய பிராமி தேவியை மனதில் கொண்டு எல்லா சப்த கண்ணிகளுமே எங்களுக்கு வரமாகி தர வேண்டும் நினச்சிட்டு அந்த சப்த கணி கங்களே அவங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டு அதை தாம்பளம் அதில் மஞ்சளை கரசி வச்சுருங்க அதில் ரெண்டு அகல் விளக்கு கிழக்கு முகமாக வச்சிடணும் அவங்க எந்த எந்த கோயில் எப்படி இருந்த எந்த சைடில் இருந்தாலும் சரி விளக்கு ஏற்றும் போது மட்டும் கிழக்கு முகமாக இருக்கணும் தாம்பாலம் அதை மஞ்சளை கரைச்சி கொஞ்சம் வச்சுக்கோங்க ஃபுல்லாக நிறைய வச்சுக்காதீங்க அந்த விளக்கு வந்து நடுவில் இருக்கணும் ஸோ தாம்பாலம் மஞ்சள் தண்ணி நடுவில் ரெண்டு விளக்கு அது வந்து நல்லெண்ணெய் விளக்காகவே இருக்கட்டும் தீபம் போட்டு கிழக்கு முகமாக ஏ வணங்கி ஏற்றி வணங்கி விட்டு உங்களுடைய குடும்பம் குடும்பம் சார்ந்த நபர்கள் பிள்ளைகள் தாத்தா பாட்டிகள் அப்பா அம்மா எல்லாருமே அதாவது நம்ம குடும்பம் அதாவது பொதுவாக உலகத்துக்கு வேண்டிக்கோங்க நம்ம குடும்பத்துக்கும் சேர்த்து சப்த சப்தகணிகளை எங்களுடைய எல்லா வகையான துன்பத்தையும் தீர்த்து தீர்த்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பிராமி தேவியை மனசில் நன்றாக வைத்து அவங்களுக்கு வணங்க செலுத்திவிட்டு இந்த ப்ராசஸ் செஞ்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னாக்கா இதை வந்து எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு கணக்கே கிடையாது நீங்கள் எப்போ கோயிலுக்கு போனாலும் இந்த சப்த கணிகளை வணங்கலாம் குலதெய்வம் எப்படியோ அப்படியே சப்த கண்ணியோடைய ஆசீர்வாதங்களும் அவங்களுக்கு பார்வை நமக்கு வேணும் ஸோ அப்போது கணிகளுக்கு அந்த பிராமி தேவி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அதாவது அவங்க தான் அந்த தலைமை அப்படின்னு வச்சுக்கலாம் ஸோ அப்போது வந்து பிரம்மனுக்கு ஈக்குவலாக படைத்தலுக்கு ஈக்குவலான ஒரு சக்தியை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா பாருங்களேன் என்ன கேட்டாலும் படைத்து தருவாங்க அவங்களுக்கு வேண்டிய படையல் வந்து இந்த மஞ்சள் விளக்கு தான் அதாவது தாம்பரத்தில் நம்ம மஞ்சளை கரைசி நடுவில் ரெண்டு விளக்கு வைக்கிறோம் அது கிழக்கு முகமாக வைக்கிறோம் அதுக்கு பிராமி தேவிக்கு முன்னாடி நின்று நம்ம கோரிக்கையை வைத்து மனதார சரணாகதியோடு உங்களால் என் குடும்பம் தலை சேர்க்கும் என்று வேண்டிக்கிட்டு மற்ற எல்லா தெய்வத்தையும் வேண்டிகிட்டு வந்து பாருங்கள் உங்களுடைய நடக்காத காரியங்கள் கிடைக்காத வரங்கள் எல்லாம் தானாக கிடைக்கும் ஸோ பிராமி தேவிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நீங்கள் இதை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் வேணும்னா நீங்கள் நெட்லேயே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிராமி தேவி வழிபாடு இதில் ரொம்ப நிறையா இருக்கும் அதில் ரொம்ப சிம்பிளாக இதை மட்டும் செஞ்சாலே போதுமான விஷயந்தான் ஸோ ஒருத்தவங்க கல்யாணம் ஆகலையா வேலை கிடைக்கலையா டிஸ்டர்பன்ஸ் இருக்கா நோய் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போக வேண்டும் பிரச்சனைகள் எதுவாக வேண்டுமானாலும் எனக்கு வீட்டுக்கு வரமாய் வர வேண்டும் ஐஸ்வர்யம் கல்வி ஞானம் என்னென்னலாம் ஒருத்தவங்களுக்கு வந்து வாழ்க்கையை உயர்த்துமோ அத்தனையும் நம்ம அந்த பிராமி கிட்ட கேட்டுக்கலாம் வேண்டிக்கலாம் கண்டிப்பாக கேளுங்க இந்த விளக்கு முறையை பயன்படுத்தி கையாண்டு வந்துட்டு இருந்தோம்னாக்கா வீடு சுபட்சமாகும் எல்லா வகையான வரங்களும் வந்து சேரும் தடங்கள் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும் எதிரி இருக்க மாட்டாங்க சப்த கன்னிகளின் பார்வை நம் குடும்பத்தில் நம்ம மீது இருந்தால் மாற்ற முடியாத எதுவும் இல்லை கிடைக்காத எதுவும் இல்லை வரம் வரமாக இருந்தால் சுரமாக மீட்டப்பட்ட வீணை போல் நம் வாழ்க்கை இசையோடு மகிழ்ந்து வீட்டில் கு குதலம் இருப்பணுங்கிற எந்த விதமான மாற்றமும் கிடையாது அதனால் சப்தகன்னிகளின் வணங்குதல் எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியம் குலதெய்வம் சப்தகன்னிகள் இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா மாதத்தில் ஒரு பையனாவது அவங்கள நினச்சி பார்த்துடணும் ஸோ அவங்களுடைய பார்வையும் திருப்பாதங்களும் நம் மீது நம் வீட்டின் மீது பட்டால் சுபக்ஷம் லட்சணம் அத்தனையுமே வீட்டுக்கு வந்து சேரும் என்பதில் நம்ம முன்னோர்கள் தெளிவாக செஞ்சு இந்த மாதிரி இதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கன்னு எழுதி வச்ச ஒரு ஃபார்முலா தான் இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்